கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். ருத்ர பிரார்த்தனா அவர்களின் நெஞ்சமெல்லாம் அலரே, அத்தியாயம் ஏழு. அலர் தன் அறைக்குள் நுழையவும் காயத்ரியும் நித்யாவும் பாய்ந்து அணைத்து கொண்டனர். விடுங்கடி, மூச்சு விட முடியல என்று அலர் அவர்களை பிரித்து நிறுத்திட தோழிகளின் பார்வையோ அவளை விட்டு அகலாது இருக்கவும், ஏய் எதுக்கு இப்படி என் மூஞ்சியவே உத்து பாக்குறீங்க? இருவரும் அர்த்தம் பொதிந்த பார்வையை பரிமாறிக்கொள்ளவும், ஏய் பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம், என்னன்னு சொல்லுங்கடி. அது ஒன்றும் இல்ல அலர், இந்த முறை ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ கொஞ்சம் அழகாயிட்டியோன்னு பாக்குறோம் என்றனர். ஊர்ல திருவிழாவுக்காக பாவாடை தாவணி கட்டணேண்டி, இன்னைக்கும் தாவணி போட சொல்லி பாட்டி ஒரே நச்சரிப்பு. அதான் இருங்க நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் எனவும் அவள் கைப்பற்றிய நித்யாவும் காயுவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ரொம்ப அழகா இருக்க, இப்படியே இரு என்றவர்கள் ஆளுக்கு ஒரு புறமாக அவளோடு அமர்ந்து கொண்டு, சரி சொல்லுடி, திருவிழா எப்படி போச்சு, நல்லா என்ஜாய் பண்ணனியா என்று கேட்க திருவிழா கதையை பேசியபடி இருந்தவர்கள் குட்டி தூக்கம் போட்டு மாலை டீயோடு மொட்டை மாடியில் சென்று அமர்ந்தனர். அதன் பின் அலர் விடுபட்ட பாடங்களை தோழியின் உதவியோடு குறிப்பெடுத்தவள் இன்னும் ஒரு மாதத்தில் செமஸ்டர் தேர்வு இருப்பதால் தோழிகள் உறங்கிய பிறகும் மேஜை விளக்கை போட்டு படிக்க ஆரம்பித்தாள் அலர். நேரம் மணி ஒன்றை கடந்தும் படித்து கொண்டிருந்த அலரின் அருகில் அரவம் கேட்கவும் கவனம் சிதறி திரும்பினாள். அங்கு நித்து அவள் அருகில் நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்து அலரின் முகத்தையே உற்று பார்த்தவள், நீ வந்ததுமே கவனிச்சிட்டேன் அலர், ஏதோ சரியில்லை, உன் முகமே காட்டுது, என்னடி ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா, என்ன விஷயம் சொல்லு என்றவள் கடந்த ஏழு மாதங்களாக அவள் படும் பாட்டை அருகில் இருந்து பார்க்கிறவளாயிற்றே. ஆம், விடுதியில் சேர்ந்த இத்தனை மாதங்களில் நித்து அறிந்த வரையில் இரவு பொழுதுகளில் நிம்மதியான உறக்கம் என்பது அலருக்கு என்றுமே இருந்ததில்லை. ஆனால் மாதங்கள் இரண்டை கடந்தும் அவளின் அழுகை தொடரவே ஒரு நாள் இரவு அலரின் கேவலில் திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்த நித்து தோழியின் முகம் நிமிர்த்தி பார்த்தவள் கண்களில் வற்றாத ஜீவ நதியாக கண்ணீர் ஊற்றெடுக்க அமர்ந்திருந்த அலரின் கண்ணீரை துடைத்தவள், ஏய் அலர் என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க என்று கேட்க அலரிடம் மௌனம். நானும் ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனா இப்போ கேட்காம இருக்க முடியல, என்னதான் உனக்கு பிரச்சனை சொல்லி தொலை என்று தோழியின் கண்ணீருக்கான காரணம் அறிந்தால் அவளை அதிலிருந்து மீட்டு எடுத்து படிப்பில் கவனம் செலுத்த வைக்கலாம் என்ற முடிவோடு நித்யா கேட்டதற்கு நம் நாயகி ஒத்துழைக்க வேண்டுமே, எங்கே ஒன்னும் இல்லடி அப்பா ஞாபகம் என்றவளை நித்து நம்பாத பார்வை பார்த்தாள். எழுந்த கேவலை உள்ளே அனுப்பி, நிஜமாவே ஒன்னும் இல்லை, அலர், எனக்கு காது குத்தி பதினேழு வருஷம் ஆச்சு. நாங்களும் தான் அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்ததுல ஒரு வாரம் பத்து நாள் அழுதோம். இதோ இப்போ படிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிக்கலையா? ஒரு பொண்ணு இந்த வயசுல தினமும் தூங்க முடியாம அழுதுகிட்டு இருக்கானா அதுக்கு அப்பா அம்மாவோட பிரிவு மட்டுமே காரணமா இருக்க முடியாது. அதனால ஒழுங்கா என்னாச்சுன்னு சொல்லு. நான் தான் ஒன்னும் இல்லைன்னு சொல்றேனே, ஏண்டி இப்படி படுத்துற? தூங்க விடு. இப்போ நீ சொல்ல போறியா இல்ல உங்க அப்பா கிட்ட நீ தினமும் வைக்கிற ஒப்பாரிய போட்டு கொடுக்கவா எனவும் அப்பா என்ற சொல்லில்தான் அலர் அசைந்து கொடுத்தாள். கண்களை துடைத்து கொண்டு தன் தந்தைக்கும் மாமனுக்கும் இடையில் அல்லாடும் தன் மன உணர்வுகளை நித்யாவிடம் கண்ணீரில் கரைந்தவாறே குற்ற உணர்வு, பயம், தயக்கம், ஆவல், ஏக்கம், ஆசை என அனைத்தும் கலந்து பகிர்ந்தாள். அனைத்தையும் கேட்ட நித்யாவிற்கு இதில் அவள் தவறு என்ன என்று மனம் கலங்கி போனது. அன்றைய நினைவில் இருந்து மீண்டவள் நித்யா கேட்கவும் கண்களில் வலியோடு நடந்ததை கூறி, நித்து, இவ்ளோ நாள் ரெண்டு குடும்பத்துக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியாம இருந்தேன். ஓரளவுக்கு விவரம் புரியவும் ஏதோ சொத்து பிரச்சனையா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்போதான் தெரியுது எங்க அம்மாவுக்கு ஏதோ அவமானம் நடந்திருக்கு. இல்லனா அவங்க அந்த வார்த்தைய சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுவும் யாரால எப்போ எங்கன்னு ஒன்னும் தெரியாம மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குடி. என்ன சொல்ற அலர்? மாமா கிட்ட அவங்க பேசுனதை பார்த்த பிறகும் நான் அபத்தமா ஏதாவது கனவு கண்டுகிட்டு தெரிஞ்சேன்னா என்னை விட முட்டாள் யாரும் கிடையாதடி என்றவளை வருத்தம் மேலிட அணைத்து கொண்டாள் நித்யா. இங்க பாரு அலர், உன் மேல எந்த தப்பும் இல்ல. நீயா ஒன்னும் உன் மாமா மேல ஆசைப்படலையே. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு முழுதும் உங்க அப்பா மேலையும் மாமா மேலையும் தான். தோழியின் தோள் சாய்ந்தவளின் அழுகை மெல்ல மட்டுப்பட்டிருக்க, மாமா சொன்னது உண்மையா பொய்யான்னு கூட தெரியாம ஆசைப்பட்டது தப்பு தாண்டி என்றாள் மெல்லிய குரலில். அவரே உன் அப்பாவை முன்னிறுத்தி பேசவும் பதினாலு வயசுக்கு உனக்கு இதை ஆராய தோணி இருக்காது. அதை விட அந்த வயசுல உன்கிட்ட கல்யாணத்தை பத்தி அவர் பேசுனதே தப்பு. அதனால உனக்குள்ள இருக்கிற குற்ற உணர்வுலேருந்து முதல்ல வெளியில வா என்றாள் ஆறுதலாக. நானும் அதுக்கு தான் முயற்சி பண்றேன், ஆனா என்னால மாமா என்று முடிக்க முடியாமல் கைகளில் முகத்தை பொத்தி கதறிவிட்டாள் அலர்விழி. அறிவிற்கும் மனதிற்கும் இடையிலான தோழியின் போராட்டத்தை கண்ட நித்யா, திருமணம் வாழ்க்கையில ஒரு அங்கம், அது நடக்க வேண்டிய நேரத்துல அதை பத்தி பாத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச வருஷத்துக்கு படிப்புல மட்டும் ஃபோக்கஸ் பண்ற வழியை பாரு. அதுக்கு முன்ன ஒழுங்கா படுத்து தூங்கு என்று அவளை படுக்க வைத்தாள். எழிலை தன் வாழ்வில் இருந்து விலக்க வேண்டும் என முடிவெடுத்திருந்தாலும் அதில் நிலையாய் இருக்க முடியாமல் தத்தளித்தவள் தோழியின் பேச்சில் ஓரளவு தெளிவு பெற்று வெகு நாட்கள் கழித்து மனபாரம் எதுவும் இன்றி நிம்மதியாய் உறங்கினாள் அலர்விழி. ஆனால் அவள் உறக்கத்தை கெடுக்கவென்றே சென்னை வந்து இறங்கினான் நம் அலரின் அகன்.
தன் அறையில் மடிக்கணினியோடு அமர்ந்திருந்த எழிலன் முன் வந்து நின்ற சரஸ்வதி, நாளைக்கு ஒன்பது மணிக்கு பொண்ணு பார்க்க போகணும், தயாராயிரு என்றார் கட்டளையாய். நெடிய மூச்சை இழுத்துவிட்டு, நான் கேட்டேனா உங்ககிட்ட கல்யாணம் பண்ணி வைங்கன்னு, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க, கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுறியா என்றான் பொறுமையாய். எதுடா தேவையில்லாத விஷயம்? இதையெல்லாம் நீ கேட்டுத்தான் நாங்க செய்யணும்னு இல்ல. இப்பவே பாக்குறவங்களுக்கெல்லாம் பையனுக்கு இருபத்தேழு வயசாச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணலையான்னு இஷ்டத்துக்கு பேசுதுங்க. எங்க மானத்தை வாங்கணும்னே கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறியா நீ? ஒழுங்கு மரியாதை நாளைக்கு கிளம்பி எங்க கூட வர, இல்ல நடக்கிறதே வேற என்று கட்டளையிடவும் தாயை அழுத்தமாக பார்த்தவன், உங்க கூட வரதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நாம போக போறது மாமா வீடாகவும் பார்க்க போற பொண்ணு அலர்விழியாவும் இருந்தா மட்டும், இல்லாட்டி முடியாது என்றான் தீர்க்கமாக. அப்போ நீ காலம் முழுக்க இப்படியே கெடா என்று சரசு வெறுப்பை உமிழ, ஏன் நான் ஏன் இப்படியே இருக்க போறேன்? எனக்கு அவதான் பொண்டாட்டி. நீ சம்மதிச்சாலும் சரி சம்மதிக்கலைனாலும் சரி, இதை யாராலும் மாத்த முடியாது என்றான் உறுதியாக. ஒரு நொடி திகைத்து நின்ற சரசு மறுநொடி ஆவேசமாக, அப்படின்னா உன் கல்யாணம் என் பொணத்து மேலதாண்டா நடக்கும் என்றவாறே நொடிக்கும் குறைவான நேரத்தில் மகனை அறைந்திருந்தாள். தாயின் செயலில் எழுந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அகன் பார்க்க அதை அலட்சியம் செய்த சரசு, இங்க பாருடா, இந்த ஜென்மத்துல அந்த கேடுகெட்டவ பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக முடியாது. அதனால ஒழுங்கு மரியாதைய கிளம்புற வழிய பாரு, இல்ல என்ன நடக்கும்னே தெரியாது என்று எச்சரித்து வெளியேறினார். தாயின் அகங்காரம் எதில் போய் முடியும் என்று கணிக்க முடியாமல் அமர்ந்திருந்தவன் கைபேசியின் ஒளியிலேயே சிந்தை களைய சுடர்கொடிதான் அழைத்திருந்தாள். சொல்லுக்கா என்று ஒலித்த தம்பியின் குரலில் சுரத்தில்லாமல் இருப்பதை உணர்ந்தவள் அவனிடம் நாளை பெண் பார்க்கும் படலத்திற்கு கிளம்புமாறு கூறினாள். எழில் மறுத்து பேசவும் கணவனை அழைத்து அவரிடம் அலைபேசியை கொடுக்க பாலனும், இது வெறும் பொண்ணு பார்க்கறது தானே மாப்பிள, பார்த்துட்டு பொண்ணை பிடிக்கலைன்னு சொல்லிடு என்று மேலும் சில நிமிடங்கள் பேசி அவனை சமாதானப்படுத்தினர். மறுநாள் காலை எட்டு மணி அளவில் சுடர்கொடி பாலனுடன் வந்து இறங்கினாள். அவர்களை வரவேற்ற நந்தனும் சரஸ்வதியும் இன்னமும் அறையை விட்டு வெளியில் வராதவனை அழைத்து வருமாறு கூறினர். தயாராகாமல் மடிக்கணினியோடு அமர்ந்திருந்தவனிடம், டே என்னடா கோலம் இது? நேத்து நைட்டு தானே அவ்வளோ தூரம் சொன்னேன் பொண்ணு பார்க்க தான் போக போறோம், நிச்சயம் பண்ண இல்லைன்னு, அப்புறம் என்னடா என்று சுடர்கொடி கடிய, என்னக்கா எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி பேசலாமா என்றான் காதலின் வழி மிக. எழில் கொஞ்சம் நிலைமைய புரிஞ்சுக்க, அம்மாவுக்கு இப்போ நீ எது சொன்னாலும் மண்டையில ஏறாது, கொஞ்சம் விட்டு புடி, அப்புறம் உன் வழிக்கு தானாவே வந்துட போறாங்க என்று ஒரு வழியாக அவனை சமாதானப்படுத்தி தயாராக வைத்தாள்.
கார் சென்று நின்ற வீட்டை கண்டவர்கள் அதிருப்தியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்திட, அதற்கு நேர் மாறாக பிரகாசமும் தீபிகாவும் அனைவரையும் மலர்ந்த முகத்தோடு வரவேற்று உள்ளே அழைத்து சென்றனர். தங்கையின் குடும்பம் தன்னை விட வசதி வாய்ப்பில் குறைந்திருப்பதை பெரிதுபடுத்தாமல் இத்திருமணத்தை நடத்திட தீவிரமாக செயல்படும் பிரகாசம் சிறுவயதில் இருந்து எழிலை பார்ப்பதால் அவன் மீது எப்போதுமே நன்மதிப்பு உண்டு. பின்னே இன்றைய பெரும்பான்மை இளைஞர்களைப் போல் பொறுப்பை தட்டி கழிப்பவன் அல்ல, நிதானமானவன், பெற்றோரை மதித்து நடப்பவன், உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பவன், இளம் வயதிலேயே பொறுப்பான பதவி வகிப்பவன், பெண்களை மதித்து நடப்பவன், கண்களுக்கு நிறைவாக இருப்பவன். அனைத்திற்கும் மேல் அயவந்திநாதனிடம் வளர்ந்ததால் சிறு கெட்ட பழக்கமும் இன்றி இந்த காலத்து பிள்ளைகளிடம் இருந்து மாறுபட்டு இருப்பவன். தன் ஒரே மகளுக்கு இதைவிட பொருத்தமானவனை மணமுடிப்பது முடியாது என்பதால் தான் தங்கையின் போக்கில் முரண்பாடுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி எழிலனை மருமகனாக்க துடித்து கொண்டிருப்பவர். உள்ளே சென்று அமர்ந்த எழிலனின் அகம் தீயாய் தகித்து கொண்டிருந்தது. பிரகாசத்தை அடியோடு வெறுப்பவன், அவரின் அராஜக போக்கு சுத்தமாக பிடிக்காதவன். பெண் பார்க்கவென்று அழைத்து வந்தவர்கள் இவரின் பெண் என்று சொல்லியிருந்தால் நிச்சயம் வந்திருக்கவே மாட்டான். இப்போதும் பாலனின் வார்த்தைக்கு மதிப்பளித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தான். கைகளில் அன்னை கொடுத்த காஃபி கோப்பைகள் அடங்கிய ட்ரேயை ஏந்தி வந்த கீர்த்தியை சரசு பூரிப்போடு பார்த்து கொண்டிருந்தாள். என்னதான் அத்தையின் குடும்பமாகவே இருந்தாலும் பெண்களுக்கே உண்டான படபடப்போடு அனைவருக்கும் கொடுத்து கொண்டு வந்தவளின் கால்கள் எழிலிடம் செல்ல தயங்கியது. எழில் மீது கீர்த்திக்கு எப்போதும் ஒரு ஈர்ப்பு உண்டு. அவனின் நடை, உடை, தோற்றம் அனைவரையும் கவரும். அவனின் பேச்சு என அனைத்தையும் ரசிப்பவள் சிறு வயதில் அவனிடம் உரிமையோடு பழகியவளுக்கு பருவம் எய்திய பின் குடும்ப விழாக்களில் அவனுடன் பேசிவிட மாட்டோமா, அவன் தன்னை பார்க்க மாட்டானா என ஆர்வத்தோடு அவனை தொடர்பவள்தான் என்றாலும் நாணம் மேலிட அமைதியாக அந்த நொடிகளை கடந்து விடுவாள். எழிலும் மற்ற மாமா பெண்களைப் போலவே கீர்த்தியோடு விகல்பமில்லாமல் பேசுபவன்தான் என்றாலும் இவை அனைத்தும் நான்கு வருடங்களுக்கு முன் மட்டுமே. ஆனால் என்று அவன் தேவதை மனதை ஆளத் தொடங்கினாளோ அன்று முதல் அவள் இன்றி வேறெதுவும் பெரிதாய் புதிதாய் அவனை ஈர்க்கவில்லை என்பதை கீர்த்தி அறியாள். அதே நேரம் அலரை மட்டுமே மனதில் இருத்தி தன் வாழ்வை கட்டமைத்திருப்பவனுக்கு கீர்த்தியின் தவிப்பு எப்படி தெரியும்? தெரிந்திருந்தால் அதை வளரவிடாமல் அப்போதே தடுத்திருப்பான். ஒரு வழியாய் நத்தையாய் ஊர்ந்தவள் அவனிடம் தட்டை நீட்ட எழிலோ அவளை நிமிர்ந்தும் பார்க்காமல் கடனே என்று எடுத்து பருக ஆரம்பித்தான்.
அண்ணா, நாம ஏற்கனவே முடிவு பண்ணது தானே, அப்ப போக்குவரத்துக்கும் நிச்சயத்துக்கும் நாள் பார்த்துடலாமா என்று சரசு ஆரம்பிக்கவும் சட்டென்று தலையை திருப்பி, இது என்ன புதுக்கதை என்பதாய் தாயை பார்த்தவன் எழுந்து நின்று, நான் கீர்த்திகிட்ட பேசணும் என்றான் பொதுவாக. சரசு அவனை முறைக்க பிரகாசமோ மகளின் முகத்தை பார்த்தார். மகளின் முகமே அவள் அகத்தின் அவாவை எடுத்துரைக்க சம்மதமாக தலையசைத்தார். உடனே சரசோ, அண்ணா அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், ரெண்டு பேரும் என்ன புதுசாவா பாத்துக்கிறாங்க, ஏற்கனவே பார்த்து பேசினவங்க தானே என்று தடுக்க பார்க்க பிரகாசமோ, இரு பாப்பா, அதுவும் இதுவும் ஒன்னா, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல இருக்கும், போய் பேசிட்டு வரட்டும் என்று அனுப்பி வைக்க இருபது நிமிடங்கள் கழித்து திரும்பினர் இருவரும்.